ஹலோ மக்களே, மணியாச்சு. நம்ம இப்போ எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு கிளம்புவோம். வாங்க பார்ப்போம்.
ஹலோ மக்களே, குட் மார்னிங், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome back my channel. சரிங்களா? இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, வாங்க பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் நம்மளது சேனலில் இனிமேல் சவுதி ரியால் ரேட்டு, இனிமேல் ரேட்டு வரும், கோல்டு ரேட்டு வரும். அது ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன், இனிமேல் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? வாங்க இன்றைக்கி என்ன ரொட்டீன் பார்ப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. காலையில் இப்படி இருக்குது. மணி 6:30 ஆகுது மக்களே. பார்த்தீங்களா? ஒன்றும் விடியாமல் இருக்குது. தெரியுதுங்களா? இன்னும் விடியவே இல்லை. வானம் வேறு அப்படியே ஒரு மங்கலாக அப்படியே இருண்டுக்கிட்டு இருக்கு. மழை வருமா என்னன்னு தெரியல. தெரியுதுங்களா? வானம் ஒரு மாதிரி இருட்டாக இருக்குது. வாங்க வண்டியை நம்ம தொடப்போம். வண்டியில் வேறு ரிமோட்டு வேறு வேலை செய்ய மாட்டேங்குது. இதை மாற்றணும், பார்ப்போம், மாற்றலாம். இப்போ கிளாஸை நம்ம தொடச்சி விட்டுக்கலாம். டெய்லி நம்ம இப்படி தொடச்சி விட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது போக இது ஓனர் வண்டி. இதுலேயும் கொஞ்சம் கிளாஸை தொடச்சி விட்டோம்னு வைங்களேன், வேலை முடியும், நல்லாயிருக்கும். வண்டி கொஞ்சம் பல பலன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். ஆமாம், இது ஓனர் வண்டி பார்த்தேன், ஃபோர்டு ஓனர் வண்டி. இது நல்லா கும்முன்னு குதிரை மாதிரி நிற்கும். ஓகே, வண்டியை வார்ம் அப் பண்ணிடுவோம். நம்ம காலையில் பண்ணுற வேலையை எப்பயுமே பண்ணிடுவோம். பிஸ்மில்லா. வண்டி அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஓட விடுவோம். வண்டியை ஓட விட்டாதான் வண்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்ஜின் கண்டிஷன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி மக்களே, பார்ப்போம். வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. நேற்று அந்த புக்கை வாங்க போனான்னு சொன்னான்ல, இங்கே பாருங்கள், இதுதான் அது. எங்கேயோ கொண்டு போகிறாங்க, எங்கே போகிறாங்கன்றது தெரியல, பார்ப்போம். இது யாருக்கும் பிறந்த நாளா இல்லை வேறு எதுவுமா அப்படின்றது ஒன்றும் புரியலை. இப்போ எங்கே போகிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாலுக்கு தான் வந்திருக்காங்க. ஆமாம், இந்த மாலில் தான் இப்போ இறக்கி விட்டுட்டு நம்ம அப்படியே வெயிட்டிங்கில் இருக்கிறோம். எத்தனை மணிக்கு வராங்கங்கிறது தெரியாது, வந்து தான் பார்க்கணும். நம்ம அப்படியே வெயிட்டிங்கில் இருப்போம் இனிமேல். பாருங்கள், சவுதி அரேபியாவில் பேட்ரி வண்டியும் வந்துருச்சு. பாருங்க, இந்த வண்டி பேட்ரி சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த வண்டி தான் அது. பாருங்க, சார்ஜ் ஏற தெரியுதுங்களா? இந்த வண்டிக்கு இப்போ சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு. வெள்ளை கலர் வண்டி. இப்போ இந்த வண்டிக்கு சார்ஜ் வந்து 50% இருக்குது. சார்ஜ் 50% சார்ஜு. அது இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் ஏறும் போல். அது நல்ல ஆப்ஷனாக இருக்குது இங்கே சவுதி அரேபியாவில். இந்த மாலில் ஃப்ரீயாகவே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாலில் ஃப்ரீயாகவே வச்சுருக்காங்க. இதுதான் அந்த பேட்ரி சார்ஜர் போடுற இடம். இது கேட் நம்பர் 3. கேட் நம்பர் 3, 3ஆம் நம்பர் கேட்டுக்கு அப்படியே இந்த சைடு இருக்குது. இன்றைக்கி சவுதியில் மழை பெய்யுது. ஆமாம், மாஷா அல்லாஹ். மழை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பெய்யுதுன்னு.
சவுதியில் அமேசான் ஆஃபீஸ் வந்து நம்ம ஏர்போர்ட் ரோட்டில் தான் இருக்குது. ஆமாம், அது போக மக்களே, சவுதியில் வந்து நம்ம வந்து லேபர் இல்லை ஹெல்ப்பர் இந்த ஒர்க்கில் தான் நம்மளால் வேலை பார்க்க முடியும். நம்ம வந்து மேனேஜிங் போஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து அலோடு கிடையாது. அலோடு மீன்ஸ் எப்படி சொல்கிறது, நம்மளை வந்து அந்த பதவிக்கெல்லாம் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்கள மட்டும்தான் அந்த போஸ்டிங்கில் இருக்க விடுவாங்க. இந்த ஊர் நாட்டுக்காரவங்களுக்கு மட்டும்தான். ஆச்சு. மணி எத்தனைனாக்கா மணி 1. காலையில் 8:30 மணிக்கு போனது, இப்போ தான் வரோம். அப்படியே ஸ்கூலில் போயிட்டு பிள்ளைங்களை ஸ்கூல்லேருந்து எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்துட்டதுக்கப்புறம் இந்த இப்போ தான் சோறு வடிக்க போகிறோம். சோறு ரைஸ் இப்போ தான் இதில் வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? உலை வச்சுருக்கேன் இப்போ தான். இனிமேல் இதை கொதிச்சு தான் நம்ம சாப்பிடணும். ஓகே, பார்க்கலாம். நம்ம மதியானம் 1:30 மணிக்கு வந்தோம். வந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல ஒரு தூக்கம் போட்டாச்சு மக்களை. தூக்கம் போட்டேன், ஒரு 2 மணி நேரம் நல்லா தூங்கிட்டு இப்போ தான் ஒரு சின்ன வேலை வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் திறந்தாச்சுல்ல, போய் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க, அதை பார்த்து பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறேன் இப்போ. ஆமாம், ஒன்றும் வேலை இல்லை இந்த அளவுக்கு. இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கேன், கண்ணாடியெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி சவுதியில் நல்லா மழை. காலையிலேருந்து சும்மா நை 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 நைன்னு பேஞ்சு, காலையில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோலேயே மழை பெஞ்சிச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து நல்லா மழை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்றைக்கி சவுதி அரேபியாவில் அந்த அளவுக்கு மழை பெஞ்சு அதே அளவுக்கும் வந்து பனி வந்து நல்லா இறங்கியிருக்கு. ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ போய் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வரலாம். பிரிண்ட் அவுட் கடைக்கு வந்தாச்சு. வாங்க போய் பிரிண்ட் அவுட்டு எடுப்போம். இதுதான் அந்த பிரிண்ட் அவுட்டு கடை. பாருங்க, பேனா ஐட்டம், நோட்டு புக்கு. நம்ம ஊரில் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க தெரியுங்களா, இந்த பின்னுவாங்கல்ல மஃப்ளர், அந்த ஐட்டம் ஃபுல்லாக எல்லாமே வச்சுருக்காங்க. Silk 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 silk.
معلوم سلك.
லாஜிம். இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறார். இதை அப்படியே போட்டுருவார். அப்படியே போட்டு அடித்து பிரிண்ட் அவுட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். பார்த்தீங்களா? சில்க்கு, இதுக்கு பேர் தான் சில்க்கு. நீங்கள் சில்க்குன்னா நம்ம ஊர் சில்க்குன்னு நினச்சிக்காதீங்க, இதுக்கு பேர் சில்க்கு. ஆமாம், அதனால தான் நான் சில்க் சில்க்குன்னு சொன்னேன். ஓகே, இப்போ பிரிண்ட் அவுட்டுக்கு எவ்வளோ வருது?
சும்மா சொல்லி
12 ரியால். பார்த்துங்க. ஹலோ மக்களை, நம்ம நைட்டு போய் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? அது அதோட முடிஞ்சு, வேலை முடிஞ்சிச்சு. ரைட்டு, இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். ஓகேவா? புதுசாக இருந்தீங்கன்னா யாரும் என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.